ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? என்ன இந்த பாக்ஸ்ன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பாக்ஸ் தாங்க. ஆனால் இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவில். அன்பாக்சிங் வீடியோ தாங்க. பாப்பாவுடைய பர்த்டே வருது. அதில் அவளுக்கு ரொம்ப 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 நாள் கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள் இதுக்குள்ளே இருக்குது. அவளுக்கே தெரியாது. ஆர்டர் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அவள் ஸ்கூல் போயிட்டா அந்த டைமில் தான் நாங்கள் இதை எடுத்து ஓப்பன் பண்ண போகிறோம். என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அன்பாக்சிங் வீடியோ ஓகேங்களா? அவள் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக இந்த பொருள் கேட்டுகிட்டே இருக்கிறா. இந்த பொருள் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி பொண்ணு அவங்க பர்த்டேக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க கிஃப்டாக. அதுலேருந்து எனக்கும் இது மேலே அது டான்ஸ் ஆடும் வைக்கும் அப்படின்னு நிறைய அவளுக்கு கற்பனை பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தா. சரி ஓகே, இதுவே அவள் பர்த்டேக்கு நம்ம வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். வாங்க உள்ள என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகே, கட் பண்ணுறான். அவளுக்கே தெரியாது, ஸ்கூல் போயிருக்கிறதுனால.
வந்ததே அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் அவங்க ஸ்கூல் போன டைமில் வாங்கி வச்சுக்கிட்டோம். இப்போ அவங்க ஒரு 12 o'clock வந்துடுவாங்க. அதுக்குள்ளே வீடியோ போட்டுடலாம். ஆனால் அவங்க வந்துடுவாங்க.
எக்ஸாமில் பாப்பா இப்போ 12 o'clock வந்துடுவாங்க.
அவங்கக்கிட்ட நாங்கள் இப்போதைக்கு இதை கொடுக்க போகிறது இல்லை. பர்த்டே அன்னைக்கு அவங்களுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்.
அவ பர்த்டே அன்னைக்கு தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறோம், வேறு யாருக்கும் தெரியாது.
இது உங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கும் தெரியாது.
வேற யாருக்குமே தெரியாது.
பர்த்டே அன்னைக்கு தான்,
இன்ன வரைக்கும் இவளுக்கு வாங்கியிருக்கோம்னு யார்கிட்டயுமே சொல்லலை,
பர்த்டே அன்னைக்கு தான் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம். அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது பொருள் எங்கே இருக்குது.
ஓகேங்களா?
நாங்களே வீட்டில் மறைச்சி வச்சுருக்குறோம்.
அவளுக்கு இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க.
டெய்லி எங்கே இருக்குது என்ன இருக்குது, ஒரு பொருள் இடம் மாறி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவா.
என்ன இருக்கு, என்ன புதுசா வந்திருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துடுவா. அதனாலதான் நாங்க தூக்கி மேல வச்சிருக்கிறோம்.
அவங்களுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்கிறோம்.
சரி, அவ ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தா,
கவர் பார்த்தா கூட கண்டுபிடிச்சிருவா. குப்பையில் இருந்தாலும் என்ன வாங்கினீங்க அப்படின்றவாங்க.
ஏதோ வந்திருக்குது, ஏதோ ஆர்டர் போட்டிருக்கிறீங்க அப்படின்பா. அதனால நாங்க தூக்கி மேல வச்சுட்டோம். இப்போ உங்களுக்காண்டி தான் காட்டுறேன் நண்பர்களே. பாருங்க, எங்க பாப்பா ரொம்ப நாளா ஆசைப்பட்ட அந்த பொருளை தான் காட்ட போறேன் நண்பர்களே. பாருங்க, என்ன இவ்வளோ பில்டப் போடுறீங்க? இருங்க பாக்குறோம். பாப்பாக்கு என்னன்னு பாக்குறீங்களா?
குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தா, கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் கேட்ட பொருள் இன்றைக்கி தான் வாங்கியிருக்கிறோம்.
1.5 இயர்ஸே இருக்கும்.
ஆனாலும் இது வாங்கியிருக்கோம்னு இன்னும் தெரியாது
தெரியாது, ஆர்டர் போட்டது கூட தெரியாது அவளுக்கு.
ரக்ஷிகாவுக்கு.
ஆனா அது கூட கேட்டே தான் இருப்பா, என் பர்த்டேக்கு அது வாங்கி தரீங்களா, வாங்கி தரீங்களா அப்படின்பா.
வாங்கி தர மாட்டேங்கிங்க, வாங்கி தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
ஆனா நாங்க வாங்கியே கொடுக்கல.
நான் ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி தள்ளி வச்சுக்கிட்டு இருந்தோம்.
இதுக்குள்ள ஒரு பாக்ஸ் இருக்குங்க. வந்தாச்சு வந்தாச்சு, பாக்ஸ்குள்ள இருந்து வந்தாச்சு. ஓப்பன் பண்ணிட்டோம்.
டான் டான் டாங். ஏ தெரிஞ்சிருச்சு என்ன பொருள்னு பிக்சர்ல.
வா, இப்ப தெரியுதா உங்களுக்கு?
டான்சிங்
டான்சிங் டாக்கோஸ், அதாவது டான்சிங் டால் சொல்லுவா பாப்பா, இது பேரு. பாருங்க, இதுதான் பாப்பாக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம் உறவுகளே. அவளுக்கு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியாச்சு.
டான் டான் டாங்.
இதுதான் உறவுகளே, அவளுக்கு ரொம்ப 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 பிடிச்சது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆனால் கேட்டால்
அது பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ கேட்டுட்டே இருந்தது. இது மியூசிக் இப்போ நம்ம என்ன சொன்னாலும் அது கேட்டு நல்லா டான்ஸ் ஆடணும்னு அவ தான் சொன்னா, எனக்கே தெரியாது.
தெரியாது.
நான் பார்த்துருக்கேம்மா, நான் இந்த மாதிரி மீஷோ இந்த மாதிரி யூடியூப்ல தான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி டான்ஸ் ஆடும் எனக்கு வேணும்னு சொன்னா.
இப்படி ஒரு
இதுதாங்க நம்ம பாப்பாவுக்கு வாங்கின ஒரு பொருள். உங்க எல்லாத்தையும் ஆமாம், இதுக்கு சார்ஜ் போடணுங்க.
சார்ஜர்லாம் இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க, இது சார்ஜ் போடணும்னா நம்ம சொல்ல சொல்ல அது சொல்லி டான்ஸ் ஆடுமாமா.
சார்ஜர் போட்டு வச்சுருக்கோம் வர்றதுக்குள்ளே.
அதனால இதுதான் நாங்கள் பாப்பாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம்னு வாங்கியிருக்கிறோம். இது எல்லாத்தையுமே பேக் பண்ணி ஒரு கிஃப்ட் பேப்பர் வாங்கி கிஃப்ட் பேப்பர் ஒட்டி அவள் பர்த்டே அன்னைக்கு நாங்கள் கொடுப்போம். அது வரைக்கும் தெரியாது நண்பர்களே, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியாது.
தயவுசெய்து யாரும் சொல்லிடாதீங்க, அவகிட்ட வீடியோ பார்த்து லைவ்ல சொல்லிடாதீங்க.
நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அவங்கக்கிட்ட லைவில் கூட இன்ஃபார்ம் பண்ணிடாதீங்க. சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கோம். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம் மூணாவதா உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு நண்பர்களே.
லைவில் யாராவது அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க.
யாரும் சொல்லிடாதீங்க பாப்பா கிட்ட, அவளுக்கு சர்ப்ரைஸாக காட்டிக்கலாம். ஓகேங்களா?
அந்த சர்ப்ரைஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து அவங்க எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்கன்னு அப்போ தெரியும், நாங்கள் ஏன் இவ்வளோ சர்ப்ரைஸாக கொடுக்குறோம் அப்படின்னு. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓகேவா நண்பர்களே? அதனாலதான் அவளுக்கே தெரியாம ஆர்டர் போட்டோம். ஓகேங்களா? எப்படி இருக்கு என்னன்றது நாங்களும் இன்னும் பார்க்கல, இப்பதான் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அவ சொன்னான்றதுக்காண்டி நாங்களும் தேடி பிடிச்சி ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருக்கிறோம். அவ வந்தோன்னா கொடுக்கலாம். இதுதான் நண்பர்களே எங்க பாப்பாவுக்கு வாங்கின கிஃப்ட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா நண்பர்களே? இதுதான் பாப்பா கேட்டா. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொன்று அவளுக்கு வாங்கி கொடுப்போம். இந்த வருஷம் இதுதான் கேட்டா, அதனால நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம் நண்பர்களே. நீங்க சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க, திரும்ப திரும்ப சொல்றோம். இன்னும் 2 நாள் இருக்குது, பாப்பா கிட்ட சொல்லிடாதீங்க. இந்த விஷயத்த பாப்பா கிட்ட சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஓகே நண்பர்களே, அதுதான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்துடுங்க. ஓகே நண்பர்களே, பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க.
பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பாய். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல வந்து நம்ம பாப்பாக்கு இதை கொடுத்து அவ என்ன ரியாக்ட் பண்றா அப்படின்றத போடுவோம்.
பர்த்டேஸ்.
வெயிட் பண்ணி பாருங்க, சரிங்களா? இதை கொடுத்து அவ ஓப்பன் பண்ணும் போது வர்ற ரியாக்ஷனை கண்டிப்பா வீடியோவா நாங்க பதிவிடுவோம், பாருங்க. ஏன்னா அவ இதை பார்த்தோன்னே என்ன மாதிரிலாம் ரியாக்ட் பண்றான்றத நீங்களே அப்புறம் பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ நாள் ஆசைப்பட்டு கேட்ட இந்த பொருள், அதனால அந்த வீடியோவை நாங்க கண்டிப்பா பதிவிடுறோம். ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்க லைவ்ல கூட சொல்லிடாதீங்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே, பாய் பாய்.